இருக்கு. அதுக்கிடையில் அகோரி மணிகண்டன் ஃபோன் பண்ணிட்டாரு. அகோரி மணிகண்டன் என்னன்னா, ரெண்டு அகோரி மன்னனை தாக்கி விட்டார்கள், அவர் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதி, ரெண்டு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அவர் ஃபோன் அடிக்கிறாரு, ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு ஆரம்பிச்சார். என்னங்க இந்த மாதிரி வந்து விஷயம்லாம் கேள்விப்பட்டீங்களா? ஆமாம், தாக்கிட்டாங்களாம்ல. அவரை தாக்கலை, அவர் கூட இன்னொருத்தர் சடை வச்சு வந்திருந்தார்ல, அவரை தான் தாக்கியிருக்கிறாங்க. இவர் அவர் பேரை என்னை தாக்கிட்டாங்கன்னு சொல்லி பொய்யான செய்தியை சொல்லியிருக்கிறாரு. நம்ம மக்கள் உடனடியாக வந்து யார் தாக்குனது, இதனுடைய பின்னணி என்ன, எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு என்பதையெல்லாம் கரெக்டாக ரூட் எடுத்து அவர் இருந்த இடம் வரைக்கும் போய் பார்த்து இவர் வந்து நல்லா சேஃப்டியாக இருக்காருன்ற வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது நினச்சி நமக்கு ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோனை போட்டு இந்த மாதிரி வந்து தாக்கிட்டாங்கய்யா, அதனால இனிமேல் இந்த மாதிரிலாம் அடிக்கிறதுக்கெல்லாம் ஆள் அனுப்பாதீங்கய்யா. எப்படின்னு பாருங்க, ஹிக்மத்தா, அப்படிலாம் ஆள் அனுப்பாதீங்கய்யா. யார் ஆள் அனுப்புனது? அடித்ததில் ரெண்டு பேர் வந்து ஒரு ஆள் செந்தில், இன்னொரு ஆள் பிரபாகரன், ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? ஆமாங்க ஆமாம், ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன முஸ்லீமா? நீங்களே ஆளை செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு எங்களை சொல்லலாமா அப்படின்னோடனையும், ஐயா மீத நாலு பேர் ஆறு பேர் வந்தாங்கல்ல, நாலு பேர் ஓடிட்டாங்கல்ல, அந்த நாலு பேர் யாருன்னு பார்க்கணுமா இல்லையா? அந்த நாலு பேர் உங்க ஆளுக்கு தானே, இதில் என்ன சந்தேகம் இருக்குது நமக்கு அப்படின்னு சொன்னோடனையும் பதில் வரலை. அதாவது நீங்கள் சொன்னதெல்லாம் பொய் என்பதற்கு ஏற்கனவே நாம் நிறைய ஆதாரங்களும் நிரூபித்தோம். நீங்கள் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு தெரியுது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எல்லாமே வந்து எங்களுக்கு தெரியும், நீங்களே செட்டிங் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி செய்யக்கூடாது, உங்களுடைய பாலிய நண்பர்கள் தான் எங்களை உங்களை அடித்தாங்க என்பதற்கு நாங்கள் நிறைய எவிடன்ஸ்லாம் எடுத்துட்டோம், நீங்கள் இந்த மாதிரிலாம் மறைக்க முடியாது அப்படின்னோடனையும் அவருக்கு பதில் சொல்ல முடியல. அதோட அவர் வச்சுட்டார். இங்கிட்டு திருப்பூர் எஸ்கே தீனு ஞாயிற்றுக்கிழமை அடிக்கிறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா அப்படின்னாரு. ஆ நல்லா இருக்கோம் சொல்லுங்க. எளிய மார்க்கத்துக்காக கடலூருக்கு போயாச்சு, காட்டு மன்னார்குடி நெருங்கி போயிட்டு இருக்கிறப்ப ஃபோன் வருது. என்னங்க ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணீங்களா? ஆமாம் ஃபோன் அடித்தேன். ஆ சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். இல்லை என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க? இல்லை நீங்கள் திருப்பூரில் நிகழ்ச்சிக்கு வர்றதா சொன்னாங்க, அதனால் அப்படியே உங்களை வந்து பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன். திருப்பூரில் நிகழ்ச்சி நடந்தது வெள்ளிக்கிழமை எளிய மார்க்கம், நான் போனது திருப்பூரில் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க, வெள்ளிக்கிழமைன்னு போட்டு டேட்டை போட்டு சையது இப்ராஹிம் கேள்வி பதில் பதில் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இவர் வந்து போஸ்டரை பார்த்துருப்பார் போல. வெள்ளிக்கிழமைன்றது இவர் கண்ணு மங்கலானதில் ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, டேட்டு சரியா சூனியை வச்சு நமக்கு தான் கண்ணு குருடாக்கணும்னு அவர் வச்சிருக்காரு. அவருடைய கண்ணு ஏன் இப்படி ஆச்சுன்றது நமக்கு இப்போதான் நமக்கு தெரிய வருது. பார்த்துட்டு இல்லையா நான் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வரல தெரிஞ்சிச்சு, அது வெள்ளிக்கிழமை தான் போஸ்ட் ஓட்டுனது. அப்படியா, தெரியாமல் போச்சே. என்னைக்கு வந்து நான் ப்ரோக்ராமுக்கு வர்றோம், போஸ்டரில் என்ன இருக்குன்றது கூட ஒழுங்காக தெரியலை, நீ எல்லாம் ஜூனியத்தை வச்சு என்னத்தை கிழிக்க போகிறேன்னு தெரியல நமக்கு அப்படின்னு நம்மளாம் மனசில் நினச்சிக்கிட்டு, என்ன வேலையெல்லாம் ஒன்றும் ஒன்று ஒரு எஃபெக்டையும் தெரியலையே, வேலையெல்லாம் நடக்குதா? ஆ நடந்துக்கிட்டு இருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு. பதிலை காணா, இதுதான் பதில். ஒன்றும் வந்து ஏற்பட போகிறது இல்லை அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இப்படி வந்து சொல்லிட்டு, அப்போ வந்து என்னைக்கு எங்கே இருக்கிறோம் என்ன ஏது என்று தெரியாத ஒரு நபர் இவர் வந்து சூனியத்தை வச்சு என்னத்தை செய்ய போறாருன்னு தெரியலை. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் என்னடா அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் யாரு? ஒருத்தவர் கிறிஸ்தவர்கள் பக்கம் இருந்து சவுண்டே வராமல் இருந்துச்சு. ஒருத்தவர் கடிதம் எழுதினார், சர்க்கரையாசுன்னு சொல்லிட்டு, அவர் ஒரு கிறிஸ்டின் தான். மாநில செயலர் அப்துல் ரஹ்மான் தான் பேசினார். இந்த மாதிரி சூனியத்தின் மூலமாக அது செய்வேன் இது செய்வேன் என்னெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொன்னால், சூனியத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து தலைவலி வைக்க வருவேன், உங்களுக்கு காய்ச்சல் ஏற்படுத்துவேன் அப்படின்றாரு. இந்த ஆஃபர்லாம் இல்லை எங்கள்கிட்ட, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி விட்டுட்டு அவருக்கு ஒரு கடிதம் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் இப்படி சொல்லியிருந்தீங்க, இப்போ வந்து எங்கள்கிட்ட இப்போதைக்கு நிலுவையில் உள்ள ஆஃபர் என்ன அப்படின்னா, எல்லா ஆஃபரும் முடிஞ்சு போச்சு. ஆளை காலி பண்ணுறதுலேருந்து கண்ணு குருடாக்குறது, கா கையை நொண்டியாக்குறது, மனநிலை பாதிக்கப்படுறது, எல்லா ஆஃபரும் முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு பெண்டிங்கில் உள்ள ஆஃபர் என்னன்னா, காதை செவிடாக்குற ஆஃபர் மட்டும்தான் மீதம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஆற்றல் இருந்துச்சுன்னா இந்த சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்படுத்த முடியும்னா எங்கள் காதை செவிடாக்குறதுக்கு யாருக்காவது சூனியம் வைக்க வாங்கன்னு அனுப்பணும். இது ஒரு பதிலே காணாம். அவர் வந்து ஆள், அவர் ஆள் எஸ்கேப்பு இப்படி ஓடிக்கிட்டு இருக்கா. இங்கிட்டு ஜெர்ரி தாமஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் அடி வாங்கிட்டு ஓடுனாங்கல்ல, ஆட்கள் போய் தலைமறைவான ஆட்கள் மீதி உள்ள விவாதத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டு மண்டபம் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனவங்க தான். அதோட ஆட்கள் காணாம், இப்போ வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குரூப்ல எந்திரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு விவாத ஒப்பந்தத்தை வந்து சகோதரர் பி ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அங்கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாரு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய காமெடி அது. இந்த சூனிய அந்த பஞ்சாயத்து நடக்குதுல்ல, இப்போ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இதுக்கெல்லாம் காரணம் என்னவா, அவங்களோட நம்ம விவாதம் பண்ணோம்ல, அதில் வந்து இந்த சூனியத்தை பற்றி நம்ம அவர்கள் வந்து பல கேள்விகள் கேட்டார்களாம். அந்த கேள்வியை கேட்டோம் நம்மெல்லாம் அரண்டு போய் அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம பயந்ததில் இப்போ நம்ம மக்கள் மத்தியில் வந்து இப்படி வாத பிரதிவாதம் அதிகமாயிருச்சான். நமக்கு ஒரு காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு. அதாவது வந்து இது எப்போ இருந்து இந்த விவாத இந்த சூனியம் இல்லைன்றதை நம்ம மறுக்கிறோம், இன்னைக்கு நேத்தா மறுக்கிறோம். நம்ம மறுக்கிறது பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே மறுத்தாச்சு. PJ அவர்கள் முதல் முதல்ல quran டிரான்ஸ்லேஷன் வெளியிட்டார்களே, அப்பயே இதை எழுதிட்டாரு. அதுக்கு முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து பல பேர் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இதுதான் இது அந்த வாத பிரதிவாதம்லாம் அப்பயே நடந்து கொண்டிருக்குது. இந்த விவாதம் என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான். அதுக்கு முன்னாடியே பயங்கரமான பத்துவாக்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க நம்மளை பத்தி. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த சந்தடி சாக்கில் வந்து அவங்க லாரி ஓட்டுறாங்க, சைக்கிள் கேப்பில் லாரி ஓட்டுறன்ற மாதிரி வந்துக்கிட்டு எங்களோட விவாதம் பண்ணி நாங்கள் சில கேள்விகளை கேட்டோன்னே தான் குழம்பி அப்படியே பயங்கரமாக விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன காமெடி ஞாபகம் வருதுன்னா, ஒருத்தன் தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்திருக்கான். தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்தவன் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தானா, என்னடா அப்படின்னா அந்த மாதிரி வந்துக்கிட்டு இப்படி போச்சே செண்டம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தன் என்ன ஆயிருக்கான், அவன் ஒரு மார்க் எடுத்திருக்கான். ஒரு மார்க் எடுத்தவன் வெடி போட்டுக்கிட்டு ஒரே டான்ஸு குத்தாட்டம். அவன்கிட்ட போய் கேட்டாங்களா, ஏன்டா ஒரு மார்க் எடுத்துட்டு இந்த ஆட்டம் ஆடுற? அவன் விட்டான்ல தொண்ணூத்தொம்பது மார்க்காரன் விட்டான்ல, அந்த ஒரு மார்க் இதுதான் அப்படின்னா. அந்த மாதிரி இவங்க என்னடான்னா நம்ம நடத்துகிற இந்த விவாத பிரதிவாதங்களை நம்ம விட்ட சவாலில் நாங்கள் தானே எங்கள்கிட்ட உள்ள அந்த விவாதத்தினால தானே உங்கள்கிட்ட சண்டை என்று சொல்லி பேசி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு கூறு கட்டவங்களா இருப்பாங்க.
என்னத்தையா சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கின்றதா? எந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? எல்லாமே பேசுறது எழுதுறது அம்புட்டுமே ரெக்கார்டில் இருக்கு. வேணா ரெக்கார்டை புரட்டி பாரு, யார் யாரெல்லாம் நம்மளை திட்டிருக்காங்க இதை சொன்னதுனால என்று சொல்லி இதெல்லாம் தெரியாம வைக்கிற வாதம். வாதத்தையா உருப்படியா வைக்கணுமா இல்லையா? அந்த வாதம் உருப்படி கிடையாது. என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சூனியம் இருக்கின்றது என்று சொல்லி தன்னுடைய தூதரையே வந்து சூனியத்துக்கு ஆட்பட்ட அந்த அல்லாஹ் அவர் ஒரு அல்லாவா அப்படின்னு தான் கேள்வி கேட்கிறாங்க. சரி, இந்த கேள்வி கேட்கறது உனக்கு அருகதை இருக்கா முதல்ல? என்னன்னு கேட்டா, ஒரு நபிக்கே சூனியத்தை வைத்து விட்டார்களே, அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தி விட்டார்களே, அப்படி என்றால் அப்ப அந்த இறைவன் பொய்யான இறைவன் தான் தான் கேள்வி கேட்கிறான். சரி, ஓகேப்பா, இதை நாங்கள் மறுத்துட்டோம், இது பொய்ன்னு சொல்லிட்டோம். நாங்கள் ஓன்ட்ட கேள்வி கேட்டோம்ல, இயேசுவை வந்து இறைவனுடைய மகன், இயேசு வந்து கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த கடவுளையே சாத்தான் தூக்கிட்டு போய் நாற்பது நாள் கடத்தி வச்சிருக்காரு. அப்ப நாற்பது நாள் வந்து சாத்தானுடைய பிடியில இருந்த கடவுள் ஒரு கடவுளா? நாங்க கேட்போம், கேட்டோமா இல்லையா? நீ அதுக்கு சரியான ஆளா இருந்தா பதில சொல்லிட்டு எங்கள்கிட்ட நீ கேள்வி கேட்டா நீ சரியான ஆளுன்னு சொல்லலாம், நீ நியாயவான்னு சொல்லலாம், நீ உண்மையான ஆளுன்னு சொல்லலாம், நீ உன்னுடைய வாதத்துல உண்மையானவன்னு சொல்லலாம். இந்த கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடிஞ்சிச்சா? நாற்பது நாள் தூக்கி மலை உச்சியில உட்கார வச்சுக்கிட்டு சாத்தான் வந்து பீடிச்சிட்டான், கடவுளையே கவுத்திட்டாரு, இங்க மனுஷனை தான் கவுத்திருக்காரு, அதை நாங்க நம்பவும் இல்லை அப்படின்னும் பொழுது இதுக்கு பதில் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா, சவால் என்பது வந்து நியாயமான சவாலா இருக்கணும். இங்கிட்டு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுதுன்னா அங்கிட்டு அல்லாவால ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தணும், மணிகண்டனுக்குன்னு போட்டிருக்கணும், அப்பதான் சரியான சவாலு என்று சொல்லி வைக்கிறத பார்க்கிறோம். இது வந்து சரியான சவாலா? நாங்க என்ன சொல்றோமோ அதுல இருந்தா எங்கள்கிட்ட கேள்வி கேட்க வேண்டும். நாங்க என்ன சொல்றோம்? அல்லாவை நாங்க எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கோம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஃபவாலுன் லிமா யுரீத், அவன் தான் நாடியதை செய்வான். அவன் அனைத்து பொருள்கள் மீது மாற்றல் உடையவன். அவன் நாடுனா விரும்புவான், நாடினவர்கள் நேரியவர்களை செலுத்துவான், நாடியவர்களை வழிகெடுப்பான், நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான், நாடியவர்களிருந்து ஆட்சியை பிடுங்குவான் என்று சொல்லி அனைத்து அதிகாரத்தையும் அவன் தான் தன்னுடைய கைவசம் வைத்திருக்கின்றான். அவன் நினைத்ததை செய்து முடிப்பவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் வச்சு உங்களுக்கு இப்படி பாதிப்பு ஏற்படுத்துங்கன்னா எங்களுக்கு நல்லது செய்வதற்கே வந்து எங்களுக்கு நாங்கள் தீர்மானிக்க முடியுமா? நபிமார்களாலே முடியலையே, அவங்களுக்கு நன்மை செய்ய முடிஞ்சிச்சா? அது படைச்ச இறைவனுடைய நாட்டம். அது அவன் நாடுனா தண்டிப்பான், நாடினால் மன்னித்து விடுவான், நாடினால் ஆற்றல் மூலமாக அழிப்பான், நாடினால் விட்டு வைப்பான் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது எங்கள்கிட்ட என்ன கேட்கிற, நீ அல்லாஹ் வச்சு செய்ய சொல்ல வேண்டியதுதானே என்று சொல்லி கிறுக்குத்தனமான வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் இந்த ஓடிப்போன ஜெர்ரி தாமஸ் குரூப்புக்கு ஒரு பகிரங்க அறைகூவலை விடுகின்றோம். நீங்க சரியான நபர்களாக இருந்தால் நாங்க சொல்ற அறைகூவலை இப்ப நீங்க செய்து ஆக வேண்டும். பைபிள்ல வரக்கூடிய ஒரு வசனத்தின் அடிப்படையிலான அறைகூவல். பைபிளினுடைய வசனம் எப்படி இருக்கின்றது? உண்மையான விசுவாசி யாருடைய உள்ளத்துல வந்து கடுகளவு விசுவாசம் இருக்கின்றதோ அவன் வந்து ஒரு மலையை பார்த்து, ஏ மலையே நீ போய் கடல்ல உழுவு என்று சொன்னால் உடனடியாக அந்த மலை போய் கடல்ல போய் உளுந்துரும் என்று சொல்லி இயேசு சொன்னதாக புதிய ஏற்பாட்டில் எழுதி வைத்திருக்கின்றீர்களா இல்லையா? இப்ப நாங்க உங்களுக்கு அறிவிக்கிறோம் பரிசு தொகை ஒரு கோடி ரூபா பரிசு.
ஐம்பது லட்சம் ரூபா வந்து சூனியக்காரனுக்கு. நீ இதை பத்தி கேள்வி கேட்டதுனால சும்மா தான் இருந்தோம், நீ வந்து தான் கிளப்பி விட்டுருக்கான். சரியா? இப்போ ஒரு கோடி ரூபா பரிசு. உன்னுடைய அந்த பைபிள் வசனத்தை நீ நிரூபிக்க முன்வருவாயானால் ஒரு கோடி ரூபா கொடுக்க ரெடியாக இருக்கின்றோம். நீ வந்து இந்த மாதிரி யாருடைய உள்ளத்துல இவன் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஜெர்ரி தாமஸ் குரூப்ல உள்ள யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு மேல பெரிய பாதிரியார் போதகர் யாரை வேணாலும் நீ கூட்டிட்டு வா வா பார்ப்போம். இந்த வசனத்தின் அடிப்படையில உன்னுடைய உள்ளத்துல கடுகளவு, ரொம்பலாம் வேணாம், கடுகளவு விசுவாசம் இருக்குமே ஆனால் நீ என்ன செய்யணும்? கரெக்டாக வந்து உட்கார்ந்துருவோம். பெரிய பெரிய அளவு இமயமலை அளவுக்குலாம் போக தேவையில்லை. இங்கே உள்ள பரங்கிமலை சென்னையிலனா வச்சுக்கிருவோம். இந்த பரங்கிமலையை கொண்டு வந்து பேப்பர் வீட்டா பேப்பர் வீட்டை தான் நகர்த்த சொன்ன அதே முடியலை. இருந்தாலும் பைபிள் வசனத்தை உண்மைப்படுத்துகிற மாதிரி அந்த பரங்கிமலையை கொண்டு வந்து இந்த மெரினா பீச்சுக்குள்ளே உட்கார வச்சுட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபா வாங்கிட்டு போங்க என்று பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம். அதே மாதிரி இன்னொன்று, கர்த்தரினுடைய பெயரால் நடக்கும் அடையாளங்களாவன மிகப்பெரிய அற்புதம்லாம் நடக்கும் என்று சொல்லி இயேசு முன்னறிவிப்பு செய்திருக்கின்றார். அந்த முன்னறிவிப்பு என்ன? அதுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா போ, இந்த இதுக்கு ஒரு ஒரு கோடி, இதை செஞ்சுட்டேன்னா ஒரு ஒரு கோடி ரூபா. இன்னொரு ஒரு ஒரு கோடி ரூபா பரிசு என்னன்னா, இயேசுவினுடைய நாமத்தினால நீ அற்புதத்தை செய்வா என்று சொல்லி சொல்லியிருக்கீங்க, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன அற்புதங்கள்லாம் பண்ணுவாங்க? சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தால் அவர்கள் சாக மாட்டார்கள் என்று சொல்லி இயேசு முன்னறிவிப்பு செய்ததா பைபிள் சொல்லுகின்றது. பைபிள் உண்மையாக இருக்குமேயானால் விஷப்பாட்டில் ஒன்று ரெடியாக வாங்கி வச்சிருக்கிறோம், எத்தனாம் தேதி வர்றீங்க குடிக்கிறதுக்குன்னு சொல்லிவிட்டு யார் யாரெல்லாம் வந்து கர்த்தரை நம்புகின்றீர்களோ, பைபிளை நம்புகின்றீர்களோ, பைபிள் இறைவேதம் என்று நம்புகின்றீர்களோ அவங்கெல்லாம் வரிசையில் வாங்க, எத்தனை பாட்டில் வேணாலும் தர்றோம், எத்தனை பேர் வேணாலும் இந்த விவாதத்தில் இந்த அந்த பகிரங்க அறைகூவல்ல உடன்படலாம். நீங்க வந்து விஷத்தை ஒரு பாட்டில குடிச்சிட்டு உசுரோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி ரூபா கொடுப்போம். சரியா? அது போனை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. செக்கா கொடுப்பீங்களா நோட்டா கொடுப்பீங்களா இப்படி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து எப்படி கொடுப்பீங்க, இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து வருமானம் இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் வாங்கினதுக்கப்புறம் வருமானம் வர கட்டணுமா இல்லையான்லாம் கேட்பாங்க. அந்த கவலையெல்லாம் உனக்கு வேணாம், வா நாங்கள் தர்றோம், தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த ஜெர்ரி தாமஸ் குரூப்பாக இருந்தாலும் சரி, இது போன்று கிறிஸ்த இஸ்லாத்தின் மீது அவதூறு பரப்பக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் தயாராக வாங்க, உங்களுக்கு இது ஒரு பகிரங்க அறைகூலாக விடுறோம், ஒரு கோடி ரூபா பரிசு அப்படின்றத அவர்களுக்கு இதுக்கு பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சூனிய ஒப்பந்தம் போட்டதிலிருந்து, சவர் PJ அவர்கள் ரமலான்ல உரை நிகழ்த்தினதிலிருந்து, சூனிய ஒப்பந்தம் போட்டதிலிருந்து பல பேர் இப்படி கிளம்பி இருக்கின்றார்கள். அங்கிட்டு அகோரி மணிகண்டன், இங்கிட்டு தீனு, இங்கிட்டு ஜாக்கு, இங்கிட்டு சலப்பு கொள்கை, இங்கிட்டு கிறிஸ்தவர்கள் ஒரு பக்கம் எங்களால் தான் என்று இந்த மாதிரி வந்து டோட்டலாக இவங்கெல்லாம் எல்லாரும் திரும்புகின்றார்கள் என்றால், அதுவும் ஃபித்னாக்களை பார்த்தா டெய்லி என்னத்தையாவது எழுதிக்கிட்டு கிடக்குறாங்க, தூக்கமே வராது போல. நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து இன்னைக்கு இந்த ஃபித்னா போட்டு விடுவோமா, நாளைக்கு அந்த ஃபித்னா போடுவோமான்னு சொல்லிட்டு ஃபித்னாவை பேர் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கிற மாதிரி தெரிகின்றது. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்து தௌஹீத் ஜமாஅத்தினுடைய தாயிக்களும் பிரச்சாரர்களும் உறுப்பினர்களும் கொள்கைவாதிகளும் அப்படி ஒரு ஆட்டம் காணுவாங்கன்னு தானே நீ நினைக்கிற.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுக்கு மரணடி கொடுக்கக்கூடிய விதத்தில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இருபத்தொன்னாம் தேதி இதே தம்புச்செட்டி தெருவில் சூனிய ஒழிப்பு மாபெரும் பொதுக்கூட்டத்தை சவர் PJ அவர்கள் பேச இருக்கின்றார்கள். இதை கேட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மனநோய் அதிகமா ஆகா போச்சுடா இருபத்தொன்னாம் தேதியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை போட இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீ பயமுறுத்துறதுல எங்களுக்கு ஒன்றும் ஆகாது. கது ஜமாஉ லக்கும் ஃபஹ்ஷௌஹும், அவர்கள் கூறினார்கள், எல்லாம் வந்து உங்களுக்கு எதிராக மக்கள் எல்லாம் திரண்டு விட்டார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லப்பட்டது. எல்லாம் வந்து போச்சு, அம்புட்டு பேர் இங்கிட்டு ரசாதி இங்கிட்டு கிளம்புறாரு, இங்கிட்டு ஜமாலி கிளம்பிட்டாரு, அங்கிட்டு வந்து இவன் கிளம்பிட்டா, அங்கிட்டு கிறிஸ்தவர்கள் கிளம்பி விட்டார்கள், இங்கிட்டு வந்து தீனு கிளம்பிட்டாரு, அங்கிட்டு அகோரி மணிகண்டன் கிளம்பிட்டார், டோட்டலா எல்லாரும் ரவுண்டு கட்டிட்டாங்க என்று இப்போ சொல்ற மாதிரி அப்பையும் சொல்லப்பட்டது, உங்களுக்கு எதிராக அனைவரும் திரண்டு விட்டார்கள், ஃபஹ்ஷௌஹும், அவர்களுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது, அந்த மூமின்களுக்கு சொல்லப்பட்டது. அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஃபஸாதஹும் ஈமானா, இவ்வாறு அவர்களுக்கு சொல்லப்பட்டது அவர்களுடைய ஈமானை இன்னும் அதிகரிக்க செய்தது. இதுதான் எங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. நாங்க சத்தியத்தில் இருக்கின்றோம், சத்திய கருத்துல நாங்கள் இருக்கின்றதுனால நீ எல்லாம் இப்படி தானே வருவீங்க என்பது எங்களுக்கு தெரிகின்றது. அதனால எங்களுடைய ஈமான் இன்னும் வலுப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஃபகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் தான் எங்களுக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்ள சிறந்தவன் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படி நாங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றோம். இப்படி எல்லாம் சேர்ந்து திரண்டதுனால நாங்கள் வந்து இதுக்கு பயப்படவும் மாட்டோம். இது வந்து எங்களுடைய ஈமானை இன்னும் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு வழிமுறையாக அல்லாஹ் இதை எங்களுக்கு ஆக்கி இருக்கின்றான். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அவன் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்ள சிறந்தவன் என்று சொல்லி நாங்கள் இன்னும் உறுதியாக இருக்கின்றோம், இன்னும் உறுதியாக நிற்போம். இது போன்று யார் யாரெல்லாம் ஃபித்னா பண்ணுகின்றார்களோ அவர்களை ஓட ஓட அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு விரட்டுவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றோம். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.